ஆவடியில் HAPPY STREET பறை இசைத்து நடனமாடி உற்சாகம் அடைந்த ஆவடி காவல் ஆணையாளர் சங்கர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு நடனமாடி மகிழ்ச்சியடைந்தனர். சென்னை அடுத்த ஆவடியில் ஆவடி மாநகராட்சி, ஆவடி காவல் ஆணையரகம், நாசரேத் கல்லூரி இணைந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான சிலம்பாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, மாட்டு வண்டி, குதிரை வண்டி பயணம், சிறுவர் சிறுமியர் விளையாட விளையாட்டு என பல வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் மக்கள் கேட்டு கண்டு மகிழ வில்லுப்பாட்டு, பரதநாட்டியம் ஆகியவையும் அமைந்திருந்தன. மேலும் கூடைப்பந்து, இறகுப்பந்து, வாலிபால் உள்ளிட்ட விளையாட்டுகளும் விளையாட இளைஞர்கள் ஆர்வம் காட்டினர். இது மட்டும் இன்றி டிஜே அமைக்கப்பட்டு திரையிசை பாடல்களுக்கு பொதுமக்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் என அனைவரும் தங்களை மறந்து உற்சாகமாக நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் ஆவடி காவல் ஆணையாளர் சங்கர் பொதுமக்களுடன் இணைந்து பறை இசை கருவியை இசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அவர் பறை இசை கருவியை இசைத்தபடியே உற்சாகத்தில் நடனமாடியது காண்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அது மட்டும் இன்றி இளைஞர்களுடன் இணைந்து இறகுப்பந்து விளையாடியும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார். மேலும் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்வில் பங்கேற்ற ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் நாசர் சிலம்பம் சுற்றியும் குதிரை வண்டி, மாட்டு வண்டியில் பயணித்தும் பொதுமக்களுடன் நிகழ்வில் பங்கேற்றார். இந்த நிகழ்வுக்கு போக்குவரத்து தடை செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பல்வேறு இறுக்கமான சூழலில் இருந்த தங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மிகுந்த மனமகிழ்ச்சியை அளித்ததாக இதில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
One more knot. Okay. Another one more knot. Okay. Super sir. Okay. Okay. Full tight. ரியலா இன்னொரு நாட் வேணா போட்டுருங்க. நல்லா மேக்ஸிமம் உங்களால எவ்வளவு டைட்டா கட்ட முடியும் நல்லா இழுத்துருங்க சார், இழுத்துருங்க. Okay, super. ஒரு மெஜிஷியனுக்கு என் மேல ஏதாவது கோவமா சார் உங்களுக்கு? இல்ல இல்ல இல்ல. ஓகே ஓகே ரைட் சார். ஒரு இப்போ நம்ம எந்த ஒரு வேலை செய்யறதா நமக்கு வந்து எல்லாருக்கும் கை ரொம்ப முக்கியம். அது மெஜிஷியனுக்கு ரொம்ப ஃபாஸ்டா வேலை செய்யும் கை ஸ்பீடு. அதே மாதிரி நம்ம நினைக்கிறதுக்குள்ள செயல்படுத்துறது தான் மேஜிக். இப்போ எனக்கு ஒரே ஆப்ஷன், இந்த ரோப் வந்து யாராவது இது எப்படி சார் ஓபன் பண்றது பாசிபிளா? பாசிபிளே கிடையாது. ஒரு வழி இருக்கு, I can use my teeth. பல்லுல கடிச்சு ஓபன் பண்ணலாம். இந்த மாதிரி டைம்ல என்னோட மாஸ்டர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, I am not great, the magic is great. நான் சொல்றேன், மறைஞ்சு போயிட்டுனா இங்கிருந்து மாயமா மறைஞ்சிருச்சுன்னா அது that's real magic. இங்க கிடையாதுங்க, இங்க கிடையாது. ஒரு காமெடி வரும்போது நம்மள அறியாம சிரிப்போம். ஏன்னா this not conscious mind, the subconscious mind. The magic perform பண்ணும்போது மட்டும்தான் எல்லாரும் கான்சியஸ் மைண்ட் இருப்பாங்க.
தினமும் தாளமேல ஜதியோடு ஈசா உனது தாழ் வந்தின்று கலையோடு வாழ வரம் தாரும் தில்லை பரமேஷா. கரி சதரி சதபசனம் ததி ததி கிட்டக தகனும் கரி சதரி.
Check check. Avadi corporation எல்லாமே ஒரு பெரிய ஓ கொடுத்துடலாமா? ஓகே, இங்க ஒருத்தர் வந்து சைடுல வந்து காதுல சொல்லிட்டு போறாரு, வெந்து தணிந்தது காடு ஆவடிக்கு.